Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Brindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhan Giriraj ki Jai. Jai Bolo Anjaneya Swami ki Jai. Jai Bolo Pulastya Maharshi ki Jai. கோவர்தனமென்னும் கொற்ற குடையே. பெரியாழ்வாருடைய அழகான அனுபவம். இன்னைக்கு ஒரு பாசுரம் பார்ப்போம். செப்பாடுடைய திருமாலவன் தன் செந்தாமரை கைவிரலைந்தினையும் கப்பாக மடுத்து மணி நெடுந்தோள் காம்பாகக் கொடுத்து கவித்தமலை எப்பாடும் பரந்திழிதழ் அருவி இளங்கு மணி முத்து வடம் பிறழ குப்பாயமென நின்று காட்சி தரும் கோவர்தனமென்னும் கொற்றக்குடையே. அழகான பகவானுடைய ரூபலாவண்யத்தை வர்ணிக்கிறார். செப்பாடு உடைய திருமால் அவன் ஸ்ரீஹப்பதியான கண்ணன் அப்படின்றார். எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய கண்ணன் தன்னுடைய அவனுடைய செந்தாமரை கை விரல் ஐந்தினையும் கப்பாக மடுத்து தன்னுடைய அழகான 5 விரல்களை வச்சுட்டு அப்படி தூக்கின்னு இருக்கான் இல்லையா? இந்த கொடையை விரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கொடையை ஹோல்டு பண்ணுறதுக்கு லைனாக கம்பிகள் இருக்கும், ரைட்? அந்த கம்பிகளுக்கு பேர் கப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பகவானுடைய 5 விரல்களும் இந்த கோவர்தனம் என்னும் குடைக்கு கப்பு மாதிரி நிற்கிறதாம். கப்புன்றது தமிழ் வார்த்தை, இங்கிலீஷ் கப்பு நினச்சிக்கப்படாது. இப்படி 5 விரல் வச்சுக்கோங்க, அப்படி விரித்து பாருங்க, இப்படி இப்படி சைடில் சைடில் ஒரு 5 கம்பி மாதிரி போகிறதா, இதுக்கு மேலே கோவர்தன மலை. ஸோ நீங்கள் கொடையை விரிங்கோ, கொடையை விரித்து லாக் பண்ணோன்னே இந்த கொடை அப்படி அழகாக அப்படி வட்டமாக நிற்கிறதுக்கு கீழே நிறைய கம்பிகள் கொடுத்துருப்பா இல்லையா? அதுக்கு பேர் தான் கப்பு.
மணி நெடுந்தோள் காம்பாக கொடுத்து. இந்த கொடை கம்பு, கொடையுடைய அந்த காம்புன்னு சொல்லுவோம், கொடை காம்புன்னு சொல்லுவோம். நம்ம பிடிச்சிப்போம் இல்லையா, கீழே வந்து அப்படி வளைஞ்சிருக்கும், ஜே மாதிரி வச்சுக்கோங்களேன், ரைட்? அதை பிடிச்சிருந்தா நம்ம கொடையை பிடிச்சிப்போம். ஸோ கொடை காம்பு இது. இந்த நீளமாக நாம் பிடிக்கிறது காம்பு. அந்த நீள காம்பில் சுற்றி வர லைனாக நிறைய வட்டமாக கம்பிகள் இருக்கும், அதுதான் கப்பு. ஸோ இந்த கோவர்தன மலை குடையான், கண்ணனுடைய 5 விரல்களும் கப்பு, கண்ணனுடைய அழகான திருக்கைகள் இருக்குல்ல, அப்படி தூக்கி நிற்கிறான் இல்லையா, அதுவே குடை காம்பு. ஜஸ்ட் இமேஜின், ஓகேவா? காம்பாக கொடுத்து கவித்த மலை. ஸோ நீங்கள் இப்படி தூரத்துலேயும் பார்த்தோம்னா கண்ணன் இடது கையை தூக்கின்னு இருக்கான் இல்லையா, அந்த கைதான் குடைக்காம்பு. அவனுடைய கை விரல்களே அந்த மலையை பிடித்திருக்கக்கூடிய கப்பு. அதற்கு மேலே இருக்கக்கூடிய கோவர்தனம் கவித்து போட்ட மாதிரி இருக்கான், கவித்த மலை அப்படி ஜம்முன்னு இருக்கான். ஸோ என்ன அழகான ஒரு அனுபவம் இல்லையா? எப்பாடும் பறந்து இழிதள்ளருவி. ஸோ இப்போ என்ன ஆகிறதுனா நல்ல மழை பொழியறது. இந்திரன் அவ்வளோ மழையை கொட்டுறான். இந்த மழையை கொட்டும்போது எல்லா பக்கமும் அப்படியே அருவிகளாக வரும் இல்லையா? இந்த மான்சூன் நல்ல மழை காலத்தில் மலைகள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். எங்கேருந்தெல்லாமும் அப்படியே அருவிகள் வரும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்போ இது எல்லா பக்கமும் அப்படி வழியிறது இல்லையா? மலையினுடைய சுற்று வட்டாரத்தில் எல்லா சுற்று வட்டாரத்தில் எல்லா பக்கமும் வழியும் இல்லையா? அது எப்படி இருக்குது அப்படின்னா அந்த அருவிகள் வழிஞ்சு இப்போ கண்ணன் தூக்கிட்டு இருக்கான் இல்லையா? ஸோ இந்த மலை ஹைட்டில் இருக்குது. இந்த மலையை சுற்றி அப்படியே இந்த அருவிகள் விழறது, அப்படியே சொட்டுறது, அப்படியே பெரிய மலை இல்லையா? அதில் வந்து இப்படி சுட்டு சுட்டா விழறது வந்து முத்துமணி மாலையை கோர்த்து விட்டார் போலே இருக்கான். இந்த பியூட்டிஃபுல் அனுபவம் பார்த்துக்கோங்க. இப்போல்லாம் இந்த கல்யாணத்துக்கு கொடை பிடிப்பா எல்லாம் உண்டு இல்லையா? அதில் சுற்றி வர அந்த ஜிமிக்கி போட்டு இப்படி தொங்க விட்டுருப்பான். அந்த மாதிரி வாட்டர் ட்ராப்ஸ், இந்த அருவிகளுடைய water drops, just imagine. So கண்ணனுடைய கை குடை காம்பு, கண்ணனுடைய விரல்கள் அந்த குடையை தாங்கும் கப்பு என்ற கம்பி, அதன் மேல் வைக்கப்பட்டுள்ள அந்த குடையானது கோவர்தன மலை. அதில் மழை பெய்து எல்லா பக்கமும் வழிகின்ற தண்ணீரானது அப்படி அருவியாக கொட்டும் பொழுது அது முத்துச்சட்டை போட்டா போல இருக்கான்.
இந்த திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியுடைய உற்சவ சமயத்தில் பத்மநாபர் பின்னாடி ஒரு தங்க கொடை பிடிச்சிட்டு போவார். அதோடைய ஓரத்தில் பார்த்தா மரகத பச்சை எல்லாம் அப்படி சரம் சரமாக தொங்க விட்டுருப்பா. அது யார் பத்மநாபருக்கு கொடுத்தான்னு கொஞ்சம் கண்டுபிடிங்க. போனால் அப்போ சொல்ல ஒரு பிரிட்டிஷ்காரர் தான் அந்த கொடையை கொடுத்தார். எதற்காக கொடுத்தார் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கண்ணனுக்கே முத்துச்சட்டை போட்டார் போலே இந்த கோவர்தன மலையும் அழகாக உள்ளது அப்படின்னு பெரியாழ்வாருடைய அனுபவம். அப்போ எவ்வளோ வசதி இல்லையா? ஸோ இந்த கோவர்தனம் அப்படின்றது அத்தனை சிரேஷ்டமான ஒரு மலை. கர்க சம்ஹிதையில் கிரிராஜ கண்டம் அப்படின்னு இருக்கு. அதில் இந்த கோவர்தன மலை எப்படி வந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொல்றா. நம்ம பகவானுடைய திருமார்பிலிருந்து உண்டான மலை இந்த கிரிராஜன். வக்ஷஸ்தலம்னு சொல்றோம் இல்லையா? எப்படி தாயார் லக்ஷ்மி தேவியினுடைய இருப்பிடமாக அந்த வக்ஷஸ்தலம் சொல்றோமோ, அந்த வக்ஷஸ்தலத்திலிருந்து அழகாக கோவர்தனம் உண்டாயிற்று. எத்தனை வசதி பார்த்துக்கோங்க. அப்ப பகவானுடைய திருமார்பிலிருந்து வந்த விஷயம்தான் இந்த கோவர்தனம். ஜோரா அந்த கோவர்தன மாகாத்மியத்தை சொல்லும் பொழுது இது ராதாராணி கேட்குறாளாம், கிருஷ்ணா யமுனா இருக்கு, பிருந்தாவனம் இருக்கு, இன்னும் விசேஷமாக தான் கிடைச்சா தேவையும் பொழுது பகவான் தன் திருமார்பை பார்த்தான். அந்த திருமார்பிலிருந்து வந்த ஒரு மலைதான் இந்த கோவர்தனம். பலவிதமான மரங்கள், கதம்பம், வகுள மரம், அசோக மரம் இதெல்லாம் இருக்கும். அதில் அழகான கொடிகள்லாம் இருக்குது. அவ்வளோ பெருசாக இருந்தது தான்.
அவ்வளோ பெருசாக இருக்குது. அப்படி அந்த இது வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கும்போது பகவான் நிறுத்துறான். அதன் பிறகு இது வளர்ந்துட்டே போயாச்சுன்னா பூமியே காணாமல் போயிடுன்றதுனால தான் புலஸ்திய மகர்ஷி சாபம் கொடுத்தார் அப்படின்னு காண கிடைக்கிறது. இந்த கோவர்தனத்தினுடைய ஒரு சின்ன கல்லுக்கு கூட எவ்வளோ பெரிய மகாத்மியம் உண்டுன்னு ஸ்ரீமத் பாகவதம் நிறைய இடங்களில் சொல்கிறான். முக்கியமாக கர்க்க சம்ஹிதையில் சொல்கிறான். கௌதமி கங்கா நதிக்கரையில் விஜயன் அப்படின்னு ஒரு பிராமணன் இருந்தார். இதை நான் கேட்டிருந்தேன், எவரெஸ்டெல்லாம் என்ன ஹைட்டுன்னு பார்த்தீங்களா? எவரெஸ்ட்லாம் ஒன்றுமே கிடையாது, 5.5 மைல்ஸு தான் ஹைட். கோவர்தனம்லாம் எத்தனையோ மைல் நேற்று நான் சொன்னேன், கவனிச்சு பாருங்க. அதான் கிரிராஜன்னு பேர். பூமியில் இருக்கக்கூடிய மலை இமயமலை, அதில் ஒசரத்தில் எவரெஸ்ட். ஆனால் கோவர்தனம் அதை விட பெருசாக இருந்தது அப்படின்னு காண கிடைக்கிறது. ஸோ கௌதமி கங்கா நதி, அது என்ன பேர் உங்களுக்கு என்ன தெரியும்? அது கௌதமி கங்காவா? ஓ அப்படியா அப்படின்னு கண்டுபிடிக்கும். What is Gautami Ganga? இந்த கௌதமி கங்கா நதிக்கரையில் ஒரு விஜயன் ஒரு பிராமணன் இருந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் யாருக்கோ கடன் கொடுத்திருந்தார் அந்த விஜயன்ற பிராமணன். அதை வசூல் பண்ணுறதுக்காக அவர் மதுராபுரிக்கு வந்தார். வந்துட்டு இப்படி மதுரா பக்கம் அந்த பக்கம்லாம் அக்கம் பக்கம் சுற்றி பார்த்துட்டு இப்படியே காட்டு வழியாக வந்துட்டு இருந்தார். விரஜமண்டலத்தை தாண்டி வெளில வந்தோடனே ஒரு பெரிய அரக்கன் வரான். படுகோரமாக இருக்கான். அவனை வந்து சாப்பிட்டுடணும் வேகமாக வரான். இந்த பிராமணன் என்ன பண்ணால், அந்த மதுராக்கு போனான் இல்லையா, நான் சொன்ன பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் சுற்றின்னு இருந்தான். அப்போ அங்கேருந்து அழகான ஒரு கல் எடுத்துகிட்டு வந்துருந்தான். சரி நன்னா இருக்கு, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த அரக்கன் வந்தோடனே அவனுக்கு பயம் வந்துட்டு கோவம் வந்துட்டு உடனே தான் கொண்டு வந்த கல்லை மூடை கட்டி வச்சிருக்கான் இல்லையா, ஒரு சின்ன கல் தான், ஓங்கி அடித்தான் அந்த அரக்கன் மேலே. அரக்கன் மேலே கல் அடித்தா என்ன பிரயோஜனம்? ஆனால் அடிச்சுட்டான். அந்த கல் பட்ட உடனேயே அவன் அந்த அரக்க சரீரத்தை விட்டுட்டான். ஷாம சுந்தர ரூபனாயிட்டான். வனமாலை பீதாம்பரம் எல்லாம் வச்சுட்டு அவ்வளவு அழகா இருக்கான், காமதேவனுக்கு சமானமா இருக்கான்.
அப்போ அவன் பிராமணனை பார்த்து கைகூப்பினான், ஐயா நீ மிக உயர்ந்தவர், என்னை இந்த கஷ்டத்தையும் விடுபட்டுட்டேள், இந்த கல் என் மேலே பட்ட உடனேயே எனக்கு நன்மை உண்டாயிற்று அப்படின்னு உடனே பிராமணர் சொன்னப்ப, என்கிட்ட பெரிய தவம்லாம் கிடையாது, இந்த கல் பட்ட பலனாக இருக்குன்னு நான் தெரியல, நீயே சொல்லு, அவ்வளோ பெரிய வசதியான கல்லா. அப்போ அந்த அரக்கன் இப்போ சித்தனா மாட்டான்ல, அவன் சொன்னான், இந்த கோவர்தன மலை சாட்சாத் ஸ்ரீஹரி, அதை தரிசனம் பண்ண மாத்திரத்திலேயே மனுஷன் தன்யமாயிடுறான், பவித்திரமாயிடுறான். கந்தமாதன யாத்திரை செஞ்சா கிடைக்கக்கூடிய பலனை காட்டிலும் கோடி மடங்கு புண்ணியம் கிரிராஜன் தரிசனத்துல கிடைச்சிருக்கு. கந்தமாதன பருவம் நம்ம ஏரியா பத்ரிநாதன். அப்ப அதை விட கோடி மடங்கு புண்ணியமாம் கோவர்தன கிரிராஜனை தரிசனம் பண்றது. கேதாரத்துல தீர்த்தத்துல 5000 வருஷம் தவம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கோவர்தன மலையில ஒரு நொடி தபஸ் பண்ணா கிடைச்சுடுறதான். இப்போ எவ்வளோ வசதி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஆள் எடுத்தது, இந்த விஜயன்ற பிராமணன் எடுத்த கல் என்னடான்னா கோவர்தனத்தினுடைய கல். அத்தனை சிரேஷ்டம் இந்த கோவர்தன மலை. ஸோ மகாபாபிக்கும் சத்கதி தரும்படியான ஒரு மலை இந்த கோவர்தன மலை. ஸ்வயம் ஹரிஸ்வரூபமாச்ச, ஹரியே அதை நமஸ்காரம் பண்ணியிருக்கான், ஹரியே தலைமையில தூக்கி வச்சுட்டு இருக்கான்னா அவ்வளோ சக்தி. சரி, இந்த கோவர்தன மலையை சுற்றுவோம், கிரி பரிக்கிரமா பண்ணுவோமா? இந்த கோவர்தன மலையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலேருந்து இதை ஆரம்பிப்பார்கள். நிறைய பேர் இதை பரிக்கிரமா பண்ணுறாங்க. ஞாபகம் இருக்கான்னு தெரில. சனாதன கோஸ்வாமி டெய்லி கோவர்தனகிரி பரிக்கிரமா பண்ணிட்டு இருந்தார். அவருடைய தள்ளாத வயசுலையும் கண்ணன் பிரத்யக்ஷமாகி ஒரு கோவர்தன மலையினுடைய சிலானா கல் பாறை, அதை கொடுத்து அதை 4 வாட்டி பிரதட்சணம் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்ல, இன்றைக்கும் அந்த கோவர்தன சிலா பிருந்தாவனத்தில் இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், யாருக்கா ஞாபகம் இருந்தால் யோசனை பண்ணி சொல்லுங்க. அப்போ அத்தனை வசதி இந்த கோவர்தன மலை.
ஸோ நான் முக்காவாசி ஆரம்பிக்கிறது எங்கேன்னு தெரியுமா ஆரம்பிப்பேன்? ஆல்மோஸ்ட் நிறைய பேர் கோவர்தன பரிக்கிரமா ஆரம்பிக்கிற இடம் குசும சரோவர், Kusum Sarovar அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த குசும் சரோவர்ன்ற ரொம்ப அழகான ஒரு சரோவரம்னா குளம், ஏரி. குசும அப்படின்னா வாசனை உள்ள பூக்கள், இப்படி அழகான தாமரை, ஒரு விதமான தாமரைக்கு குசும அப்படின்னு பேர். சுமணக, சுமண சரோவர் அப்படின்னும் இதை சொல்லுவார்கள். இங்கிருந்து தான் அழகாக ஆரம்பிப்போம். இந்த குசும சரோவர் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு குசும் சரோவரத்தில் முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேருக்கு தெரியாத ஒரு இடத்த நாம் பார்ப்போம். அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்த வாட்டி யாராவது போகும்போது சொல்லணும், பார்க்கணும். சரியா? உத்தவர் கோவில் இருக்கு, உத்தவ பைட்டக் அப்படின்னு அந்த இடத்துக்கு பெயர். இந்த Kusum Sarovar ரொம்ப ஃபேமஸ். இந்த கோவர்தனா அப்படின்னு ஃபோட்டோ போட்டதுனால அவங்களுக்கு வந்து அந்த குசும் சரோவருடைய ஃபோட்டோ தான் வரும். இந்த Kusum Sarovar சைடில் அப்படியே நடந்து உள்ளே போனால் ஒரு முள்ளு காடு மாதிரி இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே போனால் அழகாக உத்தவருடைய ஒரு சன்னிதானம் இருக்கு. இந்த உத்தவர் யார் அப்படின்னா கிருஷ்ணனோட அப்பா வசுதேவர் இருக்கார் இல்லையா, வசுதேவருடைய பிரதர் தேவபாகான்னு பேரு, அவருடைய பிள்ளை உத்தவன். உடுத்து களைந்தனின் பீதகவாடை உடுத்து களத்ததுண்டு அப்படின்னு பெரியாழ்வார். இந்த உத்தவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா நேரம் காலம் தெரியாமல் அப்படியே பூஜை பண்ணிட்டே இருப்பானா, கிருஷ்ண பூஜை. அப்ப அந்த கிருஷ்ண பூஜையில மயங்கி கிடக்கக்கூடிய அந்த உத்தவன் அழகா ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவானா, கிருஷ்ணன் முன்னாடி நாள் உடுத்திண்டு தோய்ப்பதற்காக போட்ட அந்த பீதாம்பரத்தை எடுத்து உடுத்திக் கொள்வானா. பகவான் உடுத்தி களைந்த பீதக வஸ்திரம். கண்ணனை போலவே இருப்பான். ஏன்னா பிரதர்ஸ் தானே, ரெண்டு பேர் கசின் பிரதர்ஸ் தானே. ஸோ அவ்வளவு அழகா இந்த உத்தவன் பார்க்கறது கண்ணன் மாதிரியே இருப்பான். அதனால கண்ணன் வந்து உத்தவனை செலக்ட் பண்ணி பிருந்தாவனத்துக்கு கோபர்கள் கோபிகைகள் ராதாராணி எல்லாம் பார்க்கறதுக்கு அனுப்பினான் அப்படின்னு இருக்கு.
கண்ணன் கிளம்புற சமயத்துல உத்தவனுக்கு தான் கீதையை சொன்னான். அந்த உத்தவன் பத்ரிகாசிரமம் போறான். போகிற வழியில பிருந்தாவனத்துக்கு வந்துட்டு போறான். அப்ப கூட ராதாராணியை கேட்கிறான், நான் எதுக்கு பத்ரிகாசிரமம் போகணும், எனக்கு பிருந்தாவனம் தானே லட்சியம் அப்படின்னு பொழுது ராதாராணி சொல்றாளா, நீ பத்ரிகாசிரமம் போய் தவம் செய்தால் உனக்கு பிருந்தாவன மகாத்மியம் புரியும் அப்படின்னு சொன்னாளாம். சரி, உத்தவன்னா அர்த்தம் என்ன கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க உத்தவன்னா அர்த்தம் கண்டுபிடிச்சு சொல்லணும். அப்புறம் 2-3 விஷயம் சொன்னாலாம் கண்டுபிடிக்கும். சரியா? அந்த உத்தவன் அவன் ரொம்ப ஃபேவரட் பிளேஸ் எதுன்னா இந்த குசும சரோவரம். இந்த இடத்துல உக்காந்துட்டு எப்பொழுதுமே பஜனை பண்ணிட்டு இருப்பான். ராதா கிருஷ்ண பஜனையை உத்தவன் பண்ணி கொண்டிருப்பார். இந்த உத்தவனுக்கு ஒரே ஆசை தானா, பிருந்தாவனமதில் புல்லாய் பிறவி தர வேண்டும். ஏன்னா கோபிகளுடைய திருவடி, கோமாதாவினுடைய திருவடி, கோபர்களுடைய திருவடி எல்லாம் மேலப்படும். அப்ப நல்ல கிருஷ்ண பக்தி லபிக்கும்னு சொல்லி உத்தவன் உட்கார்ந்துட்டு பஜனை பண்ண ஒரு இடம் இந்த குசும வனம். அதனால இன்னைக்கு அங்க சொல்லுவார்கள், அவன் குல்மலதா அப்படின்ற ஒரு கொடியாக இந்த உத்தவன் இருக்கான். புஷ்பவனம்னு பேர் இந்த இடத்துக்கு. நம்ம வேலி ஆஃப் ஃப்ளவர்ஸும் புஷ்பவனம்னு சொல்லுவோம், இதுவும் புஷ்பவனம்னு பேர். இந்த இடத்துல தான் ஒரு அழகான உத்தவனுடைய கோவில் இருக்கு. அந்த உத்தவனுடைய கோவில் அதை யார் நிர்மாணம் பண்ணான்னா வஜ்ரநாபன் தான் நிர்மாணம் பண்ணான். ஸோ உத்தவன் 3 இடத்துல ஜம்முன்னு இருக்காருன்னு. ஒன்று பத்ரிகாசிரமத்தில், ரெண்டாவது துவாரகையில், மூணாவது இந்த குசும சரோவரத்தில். இந்த 3 இடங்கள் தான் உத்தவனுடைய மிக பிரியமான ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குசும சரோவரம் ரொம்ப பிடிச்ச இடம் இந்த உத்தவ பைட்டக். சில சில சந்தர்ப்பங்கள்ல கோவர்தனத்துடைய எல்லா இடங்களையும் எல்லாருக்கும் காட்ட முடியாது. ஆனால் இந்த உத்தவர் கோவிலை மட்டும் காட்டாம விட மாட்டேன். ஆரம்பத்துலலாம் எனக்கு தெரியாது. ஒரு ஸ்டேஜில் தான் ஒரு பக்தரை அழைச்சிட்டு போனார். அதன் பிறகு Kusum Sarovar நேராக போய் அந்த உத்தவன் கோவிலை பார்த்துட்டா தான் எனக்கு ஒரு திருப்தி. அந்த இடத்துக்கு போனாலே ரொம்ப அழகாக இருக்கும். குசும சரோவர உத்தவ பைட்டக். சரியா? நமக்கு இன்னைக்கு 200வது நாள் நம்ம விரஜ பரிக்கிரமா பண்ணிட்டு இருக்கோம். சரியா இன்னைக்கு உத்தவ பைட்டக். இதை விட வேற என்ன ஆசீர்வாதம் வேணும்? பிருந்தாவனமதில் புல்லாய் பிறவி தர வேண்டும்னு ஆசைப்பட்டு கேட்ட உத்தவருடைய இடத்த இன்னைக்கு அடைஞ்சிருக்கும். அந்த உத்தவர் உங்களுக்கு பத்ரிநாதனுடைய அனுகிரகம் தரட்டம், துவாரகாதீசனுடைய அனுகிரகம் தரட்டம். அந்த உத்தவன் கிருஷ்ண பக்தியை தரட்டும், பிருந்தாவன தரிசனமும் தரட்டும். ராதே கிருஷ்ணா. இந்த உத்தவன் போல ராதா கிருஷ்ண லீலா அனுபவங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக சித்திக்கிறதுக்கு இந்த பிரஜமண்டல யாத்திரை VirundhavanathE kaNdOmE 200வது நாளில் ஆசீர்வாதம் பண்றேன். ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय बोलो राधा रानी की जय। जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय। जय बोलो वृंदावन धाम की जय। जय बोलो यमुना मैया की जय। जय बोलो Govardhan गिरिराज की जय। जय बोलो उद्धव महाराज की जय। राधे कृष्णा।